Welcome to Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கறி குழம்பு, தண்ணி குழம்பு, தேங்காய் அரைச்சி ஊற்றாம கறியை வந்து வெறும் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன். பாருங்கள், அதுலேருந்தே வந்து ஆயில் அப்படியே வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இது வந்து மசாலா, இஞ்சி பூண்டு கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பட்டை சோம்பு லவங்கம், கொஞ்சம் ஏலக்காய் ஒன்றே ஒன்று போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ வந்து தக்காளி, இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு தக்காளி. மசாலா வந்து இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, பட்டை சோம்பு, ஒரு ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், மராட்டி மொக்கு ஒன்று போட்டிருக்கேன். இது கத்திரிக்காய் முருங்கைக்காய். எங்கள் வீட்டில் வந்து இந்த காய் போட்டால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிக்காதவங்க வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள். தனியாத்தூள் ஒரு ரெண்டு ரெண்டரை டீஸ்பூன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எங்ககிட்ட காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால் இது வந்து ஒரு டீஸ்பூன். இப்போ உப்பு உப்பு தேவைக்கேற்ப அவங்கவுங்க எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் வந்து ஆயில், ஏன்னா ஏற்கனவே அதை ஆயில் விட்டு இருக்குது, அதனால் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வெந்ததுன்னா இப்படியே இதாகிடும் தண்ணி. இப்போ நம்ம போட்ட இதெல்லாம் வந்து கலக்கி விட்டுட்டு மூடி இந்த காய்க்கு உண்டான சவுண்டு மட்டும் விட்டு எடுக்கலாம். அப்படியே வேக வைக்கலாம். காய் நிறைய இருக்கிறதுனால நான் சவுண்டு போட போகிறேன். இது வந்து இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டால் ரொம்ப tasty யாக இருக்கும். ஏற்கனவே கறி வெந்துட்டதுனால காய்க்கு உண்டான சவுண்ட் போட்டு எடுத்துட்டால் போதும். இப்போ மூடிடலாம். மூடி இது வந்து ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால் வந்து ஒரு மூணு சவுண்டு, முருங்கைக்காய் நிறையா இருக்கிறதுனால காய் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சவுண்டு போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு சவுண்டு போட்டு இறக்கிட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடும். எல்லாம் போட்டாச்சு. நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து மூடிட்டு ஒரு மூணு சவுண்ட் போ போட்டு இறக்கிடுவேன் குழம்ப. குழம்பு ரெடி ஆகிடும். காய் அந்த மூணு சவுண்ட்லேயே நல்லா வெந்து வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். அப்படியே வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு ரெசிபியும் வந்து உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நான் வந்து நிறைய வந்து மருத்துவ குறிப்புகள், அப்புறம் வந்து பல நன்மைகள் தரக்கூடிய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் பார்க்கலாம் நீங்கள். Thanks for வாட்சிங்.